ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி பச்சை பயிரை வச்சு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிரை எப்படி சுண்டலை வச்சு கொடுத்தாலும் சரி, என்ன மெத்தடில் கொடுத்தாலும் வேணான்னு சொல்லி ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் அதுக்கு பச்சை பயிறு ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழைவாக இல்லாமல் நமக்கு உதிரியாக கிடைக்கிற பக்குவத்துக்கு நம்ம பச்சை பயிரை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பச்சை பயிறு வெந்ததும் அதை நல்லா இந்த பக்குவத்துக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியே இல்லை. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நாம் ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கோம். ரவாவோட அளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 100 கிராம் அளவுக்கு. கொஞ்சமாக தேவையான அளவு தேங்காய் பூ எடுத்திருக்கோம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் லேசாக சூடானதும்
எடுத்து வச்சுருக்க ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிதமான தீயில் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வறுபட்டுரும். இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதை ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு 125 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேன். இதை நல்லா தண்ணியில் கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே 2 சின்ன சைஸ் அளவுக்கு பீட்ரூட் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் வெல்லம் கரைச்சி வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் வடிகட்டில் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். உள்ளே சேர்த்ததும் பீட்ரூட்டும் வெல்லமும் சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நாம் இப்போ இது கூட 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். 2 நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு கொதி வந்துருச்சு. இப்போது பீட்ரூட்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்க ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கட்டி தட்டிடும்.
இதை நல்லா இப்போதைக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்துப்போம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு அரை பதம் அளவுக்கு ரவா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நாம் மசிச்சு எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே ஒன்று சேர கலந்து விட்டுக்குவோம். இது திக்கான பதம் வர வரைக்கும் நாம் கைவிடாமல் கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம வேறு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஆறுனதும் இது கூட நான் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உருண்டை வந்து ஒட்டாமல் வரும். இதான் இதுக்கு பதம். அப்படி உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா தேவைக்கேற்ப நீங்கள் அரிசி மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாம் இதே போல் எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டை எல்லாத்தையுமே இட்லி தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு மிதமான தீயில் 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு அப்படின்னு. நாம் இது கூட லாஸ்ட்டாக எதுக்காக எண்ணெய் பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னா, எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை வந்து ஹார்டாகாமல் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே வச்சுருக்கோம். அதுக்காக தான் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் நெய் கூட அதில் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.